ஹாய் வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நான் உங்கள் கலை பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நண்டு குழம்பு எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். வாங்க, அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு இப்போ பார்த்துடலாம். அதுக்கு நான் முதல்ல 1 கிலோ நண்டு வாங்கி நல்லா உப்பு மஞ்சள் போட்டு கழுவி வச்சுருக்கேன். அப்புறம் மசாலா அரைக்கிறதுக்கு சின்ன வெங்காயம், மிளகு, ஜீரகம், சோம்பு, அப்புறம் வத்தப்பொடி மசாலா, புளி கொஞ்சம் ஊற வச்சுக்கோங்க. இது தாளிக்கிறதுக்கு தக்காளி, வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, சமைக்கிறதுக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், தேங்காய், அப்புறம் இடிக்கிறதுக்கு இடிக்கல், இதெல்லாம் நம்மளுக்கு தேவையான பொருட்கள். அடுத்து குழம்பு வைக்கிறதுக்கு நான் மண் சட்டியில் வைக்க போகிறேன். மண் சட்டியை பற்ற வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கொஞ்சோண்டு சோம்பு, வெந்தயம் போட்டுக்கோங்க. அது நல்லா பொரிஞ்சதும் நம்ம சின்ன வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி வச்சுக்கணும். இப்போ சோம்பும் வெந்தயமும் நல்லா பொரிஞ்சிருச்சு. அடுத்து நறுக்கி வச்ச சின்ன வெங்காயம் போட்டுடலாம். சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கணும். அது நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வரும். கண்ணாடி பதம் வர்றது வரைக்கும் வதக்கணும். அப்புறம் கூடவே பச்சை மிளகா சேர்த்துருங்க. பூண்டு இடித்து வச்ச பூண்டு நல்லா வதக்குங்க. நல்லா ஒரு ஸ்மெல் வரும். நல்லா வாசனை வந்ததுக்கப்புறமா நம்ம தக்காளி சேர்த்துடலாம். இப்போ நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துடலாம். தக்காளியும் வெங்காயமும் சேர்ந்து நல்லா வதங்கணும். தக்காளி போட்டிருக்கனால அதுவே கொஞ்சமாக நீர் விடும். அது நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம மசாலா அரைக்கிறதுக்கு தனியாக வச்சுருந்தோம்ல, அதை அரைச்சிட்டு வந்துடலாம். மிக்சி ஜாரில் அதுக்கு தேவையான பொருட்களை நம்ம சேர்த்துடலாம். சின்ன வெங்காயம், மிளகு, சீரகம், சோம்பு இதெல்லாம் போட்டுட்டு மஞ்சத்தூள், வத்தத்தூள், மல்லித்தூள் எல்லாமே போட்டுடணும். 2 ஸ்பூன் மிளகாத்தூள்னால் 4 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டிருக்கேன் நான். ஏன்னா நம்ம மிளகு சேர்த்துருக்கனால நான் வத்தப்பொடி கம்மியாக சேர்த்துருக்கேன். அதை நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. அரைச்ச உடனே இது வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. வதங்கின உடனே அந்த மசாலாவை போட்டு நல்லா பெரட்டுவோம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா பெரட்டணும்.
அடியில் கொஞ்சம் பிடிக்காமல் பார்த்துக்கணும். அப்படி பரட்டிகிட்டு இருக்கும் போதே கொஞ்சம் பிடிக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சோண்டு தண்ணி இல்லைன்னா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் பரட்டிட்டு 4 டம்ளர் தண்ணி அந்த புளி கரைசல் முதல்ல ஊற்றிடுங்க. புளி கரைசலை ஊற்றி கொஞ்சம் நல்லா திக்கு கன்சிஸ்டன்சி வரும். அதுக்கப்புறமா நம்ம குழம்பு எவ்வளோ தேவையோ அதுக்கு தக்கன தண்ணி ஊற்றிக்கலாம். நான் 3லேருந்து 4 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். அது நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்த உடனே தேங்காய் அரைச்சி வச்சுருக்கணும். அதாவது தனியாக தான் அரைச்சி வச்சுருக்கேன் தேங்காவை. தேங்காவை சேர்த்துடலாம். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறமாவும் கொஞ்சம் மூடி வச்சுருங்க. நல்லா கொதிக்கட்டும். அப்பப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இந்த குழம்புக்கு கொஞ்சம் கருவேப்பிலை நிறைய சேர்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறமா நல்லா கொதி வந்ததும் நம்ம நண்டு சேர்த்துடலாம். நண்டு சேர்த்து ஒரு 15 நிமிஷம் மூடி வைங்க. நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிரும். 15 நிமிஷம் மூடி வச்சா போதும், நல்லா கொதிச்சிரும். பாருங்கள், கொதித்து வந்துருச்சு. நண்டு வெந்ததுக்கு அடையாளம் என்னென்னா அதோட கால்கள் எல்லாமே ஆரஞ்சு கலராக மாறிடும். அப்படின்னா அது நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ சுவையான நண்டு குழம்பு ரெடி ஆயிருச்சு. இப்போவும் கொஞ்சம் கருவேப்பிலை மல்லி சேர்த்து ஒரு 2 மினிட்ஸ் மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா அதோட ஸ்மெல் உள்ளே இறங்கிரும். அதுக்கப்புறம் நண்டு குழம்பு சர்வ் பண்ண ரெடி ஆயிருச்சு. இதை செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you viewers.